மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓசி பஸ்ஸு, நீ எஸ்சி தானம்மா, எனக்கு ஓட்டு போட்டு கிழி கிழின்னு கிழிச்சிட்டிங்க. அந்த வரிசையில் படுத்தா 10 நின்னா 5 ரூபா புகழ் பாடம் அமைச்சராக மாறி இருக்கார் பொன்முடி, அதாவது வனத்துறை அமைச்சர் பொன்முடி. சமீபத்தில் நடந்த விழுப்புரம் மாநாட்டில் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, ஒரு விலை மாதுக்குள்ளே ஒருத்தன் போகும்போது அந்த விலை மாது இவனை பார்த்து கேட்டாங்களா, நீங்கள் சைவமா வைணவமான்னு. அவனுக்கு ஒன்றும் புரியல, ஏன் இந்த கேள்வி கேட்குறீங்க கேட்கும்போது, சைவனா இப்படி வைணவனா இப்படின்னாரா. அப்பயும் அவனுக்கு புரியாமல் எதுக்காக இதை கேட்குறீங்க கேட்கும்போது, சைவனா படுத்துக்கிறது, வைணவனா நின்றுக்கிறது, அதாவது படுத்தா 10 ரூபா நின்னா 5 ரூபான்ற ஒரு புது விளக்கத்தை கொடுத்துருக்காரு.
ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்ற, இதுன்னா அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்கு அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10.
சரி, இதை வந்து ஒரு திமுக இருக்கிற மூன்றாம் கட்ட தலைவராக இருக்கிற இந்த ராஜீவ்காந்தி பையன், இந்த தமிழன் பிரசன்னா பேசியிருந்தா கூட நம்ம கடந்து போயிடலாம். சரி, அதுவும் இல்லாமல் வாழும் பெரியார், வாழும் பெரியாரின் வாரிசு, பெரியாரின் வழி தோன்றகள்னு சொல்கிற இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இந்த சைதை சாதிக்கு, இந்த திண்டுக்கல் லியோனி, இல்லை இவனுங்க பேசியிருந்தா கூட நம்ம இதை கடந்து போயிடலாம். சரி, இதை பேசுனது யாரான்னு பார்த்தா 6 முறை சட்டமன்ற உறுப்பினர், 3 முறை வந்து அமைச்சர், பல கல்லூரி பள்ளிகளை நடத்தக்கூடிய கல்வி வள்ளல், முனைவர், பேராசிரியர், இவ்வளோ பட்டங்களுக்கு சொந்தக்காரராக 70 வயசு நிரம்பிய பொன்முடி தான் அப்படி பேசியிருக்காரு. சரி, இவரோட சர்ச்சை பேச்சு இதுதான் முதல் முறையான்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இந்த சர்ச்சை பேச்சுக்குன்னு நம்ம எடுத்துட்டோம்னா அதில் அதிகமாக சர்ச்சையில் பேசணும். இப்போ கூட சமீபத்தில் நடந்த ஒரு அந்த திருக்கோவிலூரில் ஒரு புது பஸ் ஸ்டாண்ட் திறக்கிறாங்க. அந்த பஸ் ஸ்டாண்டை வழி இடம் மாற்றுங்கன்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து மனு கொடுக்க வராங்க. யாரோ பொதுமக்கள் மனு கொடுக்க வராங்க. யோ இரியா, யோ இரியா, நானும் திருக்கோவிலூர் காவிரி தான், எனக்கு தெரியும்யா. அப்போவே ப்ரெஸ்ஸு மீடியா இருக்கும்போதே இவரோட அந்த ஆணவம், அகம்பாவம், திமிரு இதெல்லாம் இவர் கூடவே பிறந்தது, இவரை விட்டே போகாது. சரி, திமுகவோட வரலாறுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அநாகரிகமாக பேசுறது, கொச்சையாக பேசுறது, அருவருக்கத்தக்க பேசுறது, இதுதான் இவங்களோட கோட்பாடு. இந்த நான் சொன்ன இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஏதோ இப்போ தான் புதுசாக பேசுனாங்கன்னே கிடையாது. காலங்காலமாக இவங்க பேசுகிற மீட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காது குத்தி கேட்க முடியாத கொச்சையாக பேசுறது, அருவருக்கத்தக்க முறையில் பேசுறது, அடுத்தவன் பொண்டாட்டியை வந்து தவறாக பேசுறது, இதை தான் இவங்க வந்து கொள்கை கோட்பாடாக கடைபிடித்து அதிகமாக பேசிட்டு வர்றது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினே யாரா எந்த பெண்மணியாக இருந்தாலும் அவங்க எந்த பெண்ணை பார்த்தாலும் தப்பு தப்பு தான். சசிகலாவை காலில் விழுந்து விட்டா கால் உள்ளேயே பூந்து வெளில வந்திருப்பாருன்னு சொல்லிட்டு அவ்வளோ கொச்சையாக பேசுனவர் தான் இந்த நம்ம உதயநிதி ஸ்டாலின். அப்போல்லாம் நம்ம வாழும் தெய்வம், வாழும் கண்ணகி, வாழும் பத்தினி நம்ம கனிமொழி அக்கா ஒரு கணம் தெரிவிச்சிருக்கல, இதுக்கு கணம் தெரிவிக்க வந்துட்டாங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ எனக்கெல்லாம் சைவனா என்ன ஞாபகம் வரும்னா சிவன், முருகர், திருவண்ணாமலை அண்ணாமலையார், சிதம்பரம் நடராஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி நெல்லையப்பர், இதுதான் ஞாபகம் வரும். வைணவனா நமக்கு என்ன ஞாபகம் வரும்? வைணவனா தேவாரம், 12 நாயன்மார்கள், இதுதான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் பொன்முடி போல இருக்கிற ஆளுக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, இந்த சைவம் வைணவன்னா பத்துக்கிறது நிற்கிறது தான் ஞாபகம் வரும் பொழுது. ஏன்னா இவங்களுக்கு வர்றது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க வரலாறே நீண்ட நெடிய வரலாறே இப்படி தானே, கொச்சையாக பேசுறது, ஆபாசமாக பேசுறது, இதையே இவங்க கொள்கை கோட்பாடாக வச்சுக்கிறதால இப்படி தான் பேசுவாங்க. இதை மாற்றி இவங்களால பேசவும் தெரியாது, பேசவும் முடியாது. ஒரு கல்லூரியிலேயே போயிட்டு நீங்கள் பஸ்ஸில் எதில் போகிறீங்கன்னா ஓசியில் தானே போகிறீங்கன்னு பேசின ஆள் தான் நம்ம பொன்முடி. அதாவது இவங்க போகிற காரு ஓசி, டீசல் ஓசி, அதில் ஃபோனு ஓசி, கரண்ட் பில்லு ஓசி, ட்ரெயின் ஓசி, பிஏக்கு சம்பளம் உட்பட ஓசி, மொத்த ஓசி இவங்க அனுபவிச்சுட்டு இதில் வந்து மக்களை பார்த்து ஓசின்றது. அதாவது இந்த திமிரு, ஆணவம், அகம்பாவம் இதெல்லாம் வந்து இந்த திமுகவில் இருக்கிற அதிகாரத்தில் இருக்கிற இவங்களை விட்டு என்றைக்குமே போகாது. ஏன்னா இவங்க போகவும் போகாது, இவங்க திருந்தவும் மாட்டாங்க, திருந்தறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. ஸோ இப்பேற்பட்ட ஒரு வேட்பாளர் தான் விழுப்புரம் மக்கள் தேர்ந்தெடுத்து இவங்களை அமைச்சராக்கி சட்டமன்றத்துக்கு அமைச்சிருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மக்கள் நம்ம தான் வந்து இந்த 4 ஆண்டு நாறிப்போன ஆட்சிக்கு இறுதி அத்தியாயம் நம்ம தான் எழுதணும். அதாவது ஒரு சாவப்பெட்டியில் இருக்கிறவனுக்கு அந்த சவப்பெட்டி மேலே ஆணி அடிக்கிற வேலையே அதை 2026 மக்களாக நம்ம தான் அதை திருப்பி எழுதணுமே. அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலை மாதுவையோ இல்லை மகளிரையோ, தமிழ்நாட்டில் இருக்கிற மகளிரையோ தப்பாலாம் பேசலை. இந்த சைனவ வைணவத்தை கடைபிடிக்கிற பல்லாயிரம் கோடி மக்கள் அவங்க நம்பிக்கையை தான் இவர் கொச்சையாக பேசியிருக்காரு. அவங்க நம்பிக்கையை தான் இவ்வளோ அப்பட்டமாக அப்படியே உடச்சி பேசி அருவருக்கத்தக்க முறையில் இவர் பேசியிருக்காரு. இவரை வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, துணை பொதுச் செயலாளர் பதவியை கட்சியிலேருந்து பறிச்சிருக்காங்க. இந்த துணை பொதுச் செயலாளர் பதவின்றது என்ன, அமெரிக்க அதிபர் பதவியை இவர் பறிச்சுட்டா என்ன அரசியல் விட்டு ஓடுற போகிறாரா, எனக்கு அரசியலை வேணான்ற போகிறாரா? அதில் வந்து நக்கல் நையாண்டி, அந்த கரடி காரி துப்புற மாதிரி சிரிப்பு வேறு. அந்த கண்ணை தூக்கி அந்த புருத்தை தூக்கி சிரிக்கிறத பார்த்தா கரடியே ஒரு மூஞ்சில் காரி துப்புன மாதிரி தான் இருக்கும். இல்லை, அதனால் மக்கள் நம்ம தான் வந்து திருடி, மக்கள் நம்ம தான் வந்து இதுக்கப்புறமாச்சும் யோசித்து திருந்தி இந்த மாதிரி வேட்பாளரை வாக்களித்து தேர்ந்தெடுத்ததும் இல்லாமல் நமக்கு நம்மள வணங்கக்கூடிய கடவுளையே கொச்சைப்படுத்தி இவ்வளோ அப்பட்டமாக அருவருக்கத்தவரில் பேசுறையும் நம்மளை கேட்குற மாதிரி வைக்கிறதுக்கு காரணம் யாரும் நம்ம மக்கள் தான். நம்ம ஒழுங்காக திருந்தி நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுத்தால் இந்த மாதிரி ஆபாசமாகவும் அருவருக்கத்தக்க பேச்சையும் கொச்சையான பேச்சையும் நம்ம கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படாதுன்றதை
இதன் மூலம் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.